Put side ஒரு entry, target 297. 297ல exit பண்ணிக்கோங்க. 297 target. அது பிரேக் ஆச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். 297 போதும், ரிஜெக்ட் ஆகிடும். இங்கேருந்து உடனே வெளியே வந்துருங்க. 297. 297 டார்கெட். சரி, அங்கேருந்து ரிஜெக்ஷன் இருக்குது, அதுக்கு மேலே வெயிட் பண்ணாதீங்க, அவ்வளோதான். ஸோ காலையில் ஒரு 20 பாயிண்ட் வந்தது, அதில் 10 பாயிண்ட் கிடைச்சா போதும். பிரேக் ஆன பிறகு எடுக்கலாம், இப்போதைக்கு வேணாம் விட்டுருங்க. புட் சைடு ஒரு என்ட்ரி, டார்கெட் கொடுத்துரும். புட் சைடு ஒரு என்ட்ரி, 309 டார்கெட். கொஞ்சம் வால்யூம் குறையுது, குறைச்சிக்கோங்க டார்கெட்டை, மொமெண்டம் குறையுது. இந்த ட்ரேட் நம்பர் 2 306, 306 வரைக்கும் டார்கெட் இருக்கு. கொஞ்சம் மார்க்கெட் டஃப்பாக தான் இருக்கு. 416 டார்கெட்.
சி 416னா அது 2-3 பாயிண்ட் முன்னாடியே ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உஷாராக இருங்க பார்க்கும்போது. ரெட்டு கிட்டு ஃபார்மேஷன் வந்துச்சுன்னா 414 அங்கே 13ட்ட. பட் மேலே ஸ்லோவாக போகுது, அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும் மேலே. மூமெண்ட்டு ரொம்ப கேவலமாக போகுது, முன்ன மாதிரி இல்லை, சின்ன சின்னதாக போகுது. போட்டோம். 416 அப்படி செட் ஆகலைன்னா 412 கொஞ்சம் ரெட்டு கேண்டில் ஒன்று வரும். 412ல் கொஞ்சம் உஷாராக இருங்க போதுன்னு சொல்லிட்டு கூட 412ல் ரெட் கேண்டில் வந்துச்சுன்னா இந்த இடத்துல ரெட்டு ஒன்று வரும். தேவைன்னா யூஸ் பண்ணுங்க, இல்லை இங்கேயே கூட பஸ் விட்டு இறங்கிடுங்க இங்கே ரெட்டு வந்துச்சுன்னா. ஆனால் மூமெண்ட் இருக்குது மேலே போகிறதுக்கு. ஸோ இது உடஞ்சிச்சுன்னா இந்த டார்கெட்டும் வரும், அதுதான் பிரச்சனை. ரெண்டுமே இருக்குது, மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. இங்கே நல்ல என்ட்ரி கொடுத்துட்டிங்கன்னா 4111ல் ஒரு சின்ன ரிஜெக்ஷன் இருக்குது. இது பிரேக் ஆயிடுச்சுன்னா தான் 16, அப்புறம் தான் 437 வேகமாக போகும். ஸோ இந்த ஜோன் கொஞ்சம் ரெசிஸ்டன்ட், ரெட் கேண்டில் ஒன்று வரும். 411 இந்த லைனில் ஒரு ரெட் கேண்டில் ஒன்று வரும். இப்போ வால்யூமோட ஒஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அங்கே ஒரு ரெட் கேண்டில் ஒன்று வரும், ரிஜெக்ஷனு வந்துடுச்சு. வால்யூம் ஓரளவுக்கு 16 போயிடும். சி 16 மேலே உக்காந்துச்சுன்னா 35 டார்கெட், அருமையான டார்கெட் அது. கண்டிப்பாக அந்த டார்கெட் கொடுத்துரும். அது உடச்சிச்சுன்னா இது நேராக டார்கெட். இது இப்போ ஈஸியாக கொடுத்துரும் டார்கெட். ஸ்பீடாக போகும், கொஞ்சம் ஸ்பீடு. இன்னும் ஒரு சின்ன தடுங்கல் இருக்குது. இவர் எங்கே இருக்கிறாரு? இங்கே ஒரு சின்ன விஷயம், இந்த இடம் ஒரு தடுங்கல். தடுங்கல்னா ரெட் கேண்டில் வர வாய்ப்புன்னு அர்த்தம். அது வால்யூமோட உடையும் போது தான் நம்மளுக்கு அது வேகமாக போகணும். அங்கே ஒரு சின்ன ரிஜெக்ஷன் இருக்குது 424ல். சரி, நீங்கள் பார்த்துனே வாங்க, எவ்வளோ தூரம் போகணுமோ எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளோ தூரம் வந்துனுக்குது, 35 பாயிண்ட் வந்துடுச்சு.